ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா, நான் உங்கள் மணி, kuwaittamilan யூடியூப் சேனல்ல இருந்து. எடுங்க பாய் போங்க. தலைவரே எனக்கு ஒரு சட்டை ஒன்று எடுத்து கொடுங்க தலைவரே. ஜீன்ஸ் பேண்ட்டு ஒரு கேடி எழுநூத்தொம்பது நூற்றம்பது. அதில் தான் ஒரு பேண்ட் ஒன்று. பையன் வந்து பார்ட் டைமாக சீப்
Point five five zero.
அண்ணன் தைலம் வாங்க களத்தில். இல்லை நல்லா பெருசாகவே இருக்குது தலைவர். இந்த அப்புறம் என்ன நல்லபடியா ஊருக்கு போகும்போது வாங்க. நல்லா இருக்கா? ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா, நான் உங்கள் மணி, kuwaittamilan யூடியூப் சேனல்ல இருந்து. சத்திபாய் வந்து vaccation கிளம்பியிருக்காரு. ஸோ வந்து அவருக்காக ஒரு பேக் தானே தலைவரே? ஆமா, ஒரு சூட்கேஸ் பேக் ஒன்று வாங்க போறோம். அதுக்கு தான் வந்திருக்கோம். எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபாயில்ல இருக்கும். வாங்க. ஒரு பதட்டத்தோடயே போறீங்களே ஏன்? பாய் வந்து டிவிஎஸ்ல என்னன்னா வடை வாங்க வந்திருக்காங்க. ரெண்டு டீயும் வந்து பாத்தீங்கன்னா வடையும் வாங்க போறாரு. வடையா பகோடா? பகோடா வாங்க. நான் பிளேட் மேதே தான். வீடியோ எடுக்க கம்மர் எவ்வளவு ரேட்னு கேட்கலாம்னு வந்து பார்த்தோம். அஸ்ஸலாமு அலைக்கும். व्लॉग मेरा है अभी तो नहीं दिखाया. கிராண்ட் ஹைப்பருக்கு ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க பெருச்சம்பழம் போட்டிருக்காங்க. பேரிச்சம்பழம் எல்லாமே ட்ரை பேரிச்சம்பழம் தான். ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை தினார் சொல்றாங்க. ரெண்டரை தினார் மூணு தினார். ஸோ காட்டுறேன் பாருங்க. இந்த சைட்ல உள்ள பேரிச்சம்பழம் தான் வந்து ரெண்டரை தினார் சொல்றாங்க ப்ரைஸ். ஸோ வந்தீங்கன்னா வாங்க. ட்ரை ட்ரை பேரிச்சம்பழம் தான். ஸோ இதெல்லாம் வந்து மூணு தினார் சொல்றாங்க. சேட்டா இது எத்தனை எத்தனை ப்ரைஸ்?
இது ரெண்டு கேஜி.
ரெண்டு கேடி.
உங்களுக்கு பத்து கேஜி தரா.
இருக்கு பார்க்கலாம். ஆ ஓகே. அது எத்தனை ப்ரைஸ் ஆனும்?
இது ரெண்டரை.
ரெண்டரை கேடி.
நாலு பீஸ் மட்டும் தான் சேஞ்ச். அங்கே இங்கே. வீடியோ போடுறது.
அது பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, குழப்பம் இல்லை. அது
ராஜுவா மன்சூர் சஹாபி இந்த பேர் எனக்கு தெரியாது. அவன் அப்படி கொடுக்க மாட்டான். சாப்பிட்டு பாரு.
இது எத்தனை ப்ரைஸ் சேட்டா? ஒரு கிலோ மூணு கேடி.
மூணு கேட்டு. சாப்பிட்டு சாப்பிட்டு அவனுக்கு சாப்பிட்டு பாதி சாப்பிட்டு பாரு.
செக் பண்ணுங்க. என்னடா அத்திப்பழம் போட்டிருக்காங்க. அத்திப்பழம் வந்து ட்ரை வந்து ஒரு கிலோ வந்து மூணு கேடி சொல்றாங்க. ஸோ ட்ரை நல்லா தான் இருக்கு, வாங்கலாம். இப்போ வந்து பேரிச்சம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கெடியில வந்து ஒரு அரை கிலோவும் மூணு கெடியில வந்து ஒரு ஒரு கிலோவும் பேரிச்சம்பழம் வாங்கியிருக்காங்க. ஸோ வாங்கிட்டு கிளம்ப வேண்டியது. எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஹைப்பருக்கு, கிராண்ட் ஹைப்பருக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு. ஸோ வந்தீங்கன்னா நீங்களும் வாங்குங்க, நானும் ஊருக்கு போகும்போது வாங்குறேன். நியர் ஆப்போசிட் வந்து கிராண்டுக்கு பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹாயல்ல ஹைவே இருக்கு. ஹைவேவுக்கு தான் போறோம் இப்போ. ஹை ஹைவேவுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஷாப்லாம் இருக்கு. ஸோ வந்து இங்கேயுமே ஒரு அஞ்சாறு கடைலாம் இருக்கு. வெரைட்டி, அஞ்சனா, அட்லஸ். ஸோ போன வருஷம்லாம் அதுக்கு போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அட்ல அட்லஸில் வந்து நகை எடுத்தோம். இந்த டைம் வந்து நேராக சிட்டிக்கு தான் போகிறது நகை எடுக்கிறதுனா. ஸோ வந்து தலைவர் போயிட்டு இருக்காரு. ஹைவே தான். என்னென்ன வாங்குறாங்கன்னு பார்ப்போம். நட்ஸில் நட்ஸை பொறுத்த வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேவில் நல்லாவே இருக்கும். நட்ஸு அண்ட் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து நல்லா இருக்கும். ஸோ வாங்க பார்ப்போம். போங்க பையா. சத்தி பாய் வந்து எடுங்க பாய், போங்க. எடுக்க போறாரு தலைவரை. எனக்கு ஒரு சட்டை ஒன்று எடுத்து கொடுங்க தலைவரை. இப்ப எடுக்க கொரோனாவுக்கு அப்புறமா.
அவர் போட்டு வந்தாங்க அந்த மாதிரி
அவர் தானே ஊருக்கு போறவர், அவர் தானே ஹெட்லைன், அவர் தான் தமிழ்லைன்.
ஹைவேல போன மாதிரி கம்மியா இருக்கு.
இப்ப ஹைவேவில் வந்து பேண்ட் ஷர்ட்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஜீன்ஸ் பேண்ட்டு ஒரு கேடி இரநூத்தம்பது. இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் பேண்ட்டு ஒரு கேடி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதில் தான் ஒரு பேண்ட் ஒன்று எடுத்தோம். அண்ணா வந்து ரெண்டு பேண்ட் எடுத்திருக்காரு. உங்களோடது எங்கே இருக்கு? ஆ அந்த எடுத்திருக்காப்புல.
இது நல்லா இருக்கு.
ஆ
நல்லா இருக்கு.
டிஷர்ட் வந்து ஒரு கேடி ரூபா. நல்ல குவாலிட்டியான டிஷர்ட்டு. ஓகே சதிபாய், பேக் எடுத்துட்டீங்களா? ஆ ரெண்டே கால் தானே, எடுத்துருங்க.
ஊருக்கு போனாப்பா
வாங்க அப்படியே இந்த பையன் இந்த பையன் போட்டுக்கிற டிஷர்ட் எவ்வளோன்னு கேளுங்க.
பையா வந்து பார்ட் டைமா சீஃப் வேலை பார்த்துட்டு இருக்காரு. நைஃப் தேடிட்டு இருக்காரு பாருங்க. பையா வாங்குறீங்களா? வாங்க பையா வாங்க. ஒன்னு எடுத்தா மூணு ஃப்ரீ, மூணு எடுத்தா நாலு ஃப்ரீ. ம்
அரை கிலோவே ரெண்டரை கேடி.
என்னது
K D one point five five zero.
அண்ணன் தைலம் அவங்க களத்துல இறங்கிட்டாரு. ஊருக்கு போறதுன்னா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா தைலம் தான் நம்ம வாங்கி ஆகணும். ஆ யாருக்காவது கொடுக்கறதுக்கா இல்லை வீட்டில் வீட்டில் உள்ளவங்க யூஸ் பண்ணுறதுக்கா? கொடுக்கறதுக்குன்னா அஞ்சு எம்எல்ல பாருங்க. ஓகே, அது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்களா? நாலு எழுநூத்தொம்பது. ஓகே, வீட்டுக்கு எடுக்கிறதுனா கொஞ்சம் பெருசாக எடுத்துங்க. பதினாலு எம்எல் எடுங்க. மூணு எம்எல்லாம் பாட்டிலே இவ்வளோ தான் இருக்கும். அட்டைப்பட்டி தான் பெருசாக இருக்குது, அதை எடுக்க வேணாம், விட்டுருங்க.
ரெண்டு கே எட்நூறு, ரெண்டு கே எட்நூறு.
ரொம்ப சின்னதாக இருக்கும், வேஸ்ட்ண்ணா.
சரி, ஓகே.
அஞ்சு எம்எல் எடுங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுக்கிறதுனா பதினாலு எம்எல் எடுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். தைலம் நாங்கள் தைலம் எடுக்க வந்தால் பார்த்தா எப்படியா இருந்தாலும் ஒரு இருபது கடி இருபத்தஞ்சு கடினாச்சும் ஆயிரும். எடுக்கிறீங்களா? இல்ல பில்லு நல்லா பெருசாகவே இருக்குது தலைவர்.
நாற்பது.
எவ்வளவு? ஊருக்கு கிளம்பும் போதெல்லாம் வந்து சாதாரண தான் அதெல்லாம். எப்படி இருந்தாலும் குறையாம நூறு கடிக்கு பர்ச்சேஸ் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே இல்லை. எது தொட்டாலும் அப்படிதான். வாங்க பார்ப்போம். ஸோ வந்தாச்சு, சம் பர்ச்சேசிங் முடிஞ்சிருச்சு. அதுக்கே ஒரு ஐம்பது கடி கிட்ட செலவாயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூட் கேஸ் மாதிரி ஒரு பேக் மட்டும்தான் வாங்கணும். ஸோ அது வாங்கிட்டா கிளம்ப வேண்டியதுதான். டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் ஃபோர்ட்டி இருக்கும். போகும்போது அப்படியே சாப்பிட்டுட்டு போயிட வேண்டியதுதான். என்னண்ணா சாப்பாடு என்ன? ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரூம் ரூம்ல இதை போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹோட்டல் போய் சாப்பிடலாம். என்ன வாங்கி கொடுக்குறீங்க? பிரியாணியா? அண்ணன் பிரியாணி வாங்கி கொடுக்க போறாரு.
நீங்க நீங்க கொளுத்து கொளுத்து
அண்ணா எனக்கு யாருக்கு வாங்கி கொடுக்குறீங்கன்னா இப்போ யாரு உங்க கூட வந்து இப்போ பேக்கு இங்க கொடுங்க, அந்த பேக்கை கொடுங்க, அப்பதான் நம்புவீங்க. ஆ ஆ யாரு உங்க கூட வந்து பேக்கு தூக்குறா பிரியாணி வாங்கி கொடுக்க? நான் வரேன்.
நான் கொடுக்குறேன், ஏன் பேக்கடா?
இந்த இப்ப தூக்கி இருக்கேன் பாருங்க. அப்படிலாம் என்னண்ணா என்ன பண்றது, எல்லாம் ஒரு பிரியாணி கோசம் என்னென்ன பண்ண வேண்டியது இருக்கு.
இது வீடியோ தானே கொடுக்குறேன்.
கொடுங்க, கொட்டி எடுத்துட்டு போயிருவோமா? சரி ஓகே.
ले लो मेरे भाई, लेना है ना, ले लो ले लो, हाँ ले लो।
இந்த ப்ளூ கலர் இருக்கு பாருங்க, இது வந்து கொஞ்சம் லென்த்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கு. ஸோ பாக்ஸ் நல்லா இருக்கு. இது வந்து அஞ்சு கேடி சொல்றாங்க. அதுக்கு வெக்சல்ல வந்து அந்த மெரூன் கலர் இருக்குல்ல, அது நாலு கேடி சொல்றாங்க. வாங்கிட்டீங்களா? பிளாக் கலரே வாங்கிட்டாப்ல. ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு தினாரு. சாக்லேட் வாங்குறீங்களா?
भाई
हाँ दादा मिल गया, उधर गया। இந்த வராங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ சொல்லுங்க.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் மண்டே அன்னைக்கு நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். அதுக்கு நான் மட்டும் ஊருக்கு கிளம்புறேங்க.
நாங்க இல்ல, நீங்க மட்டும் தான் ஊருக்கு போறீங்க.
பர்ச்சேஸ் சாமான்லாம் வாங்கியாச்சு.
ஓகே,
ஓகே, அவ்வளோ.
அப்புறம் என்ன, நல்லபடியா ஊருக்கு போகும்போது
நல்லபடியாக நான் ஊருக்கு போயிடுறாருங்க. ஓகே, பாய். ஆ
நல்லபடியா அண்ணா ஊருக்கு போயிட்டு வரட்டும். நம்ம அடுத்தது ஜாமான் வாங்க வரும்போது அண்ணன் தான் அழைச்சிட்டு வருவோம். என்ன லைட்டு பிளிங்க் ஆகுது. ஆ ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் ஏர்போர்ட்டுக்கு போகும்போது ஏதாவது நல்ல வண்டியா கிடைச்சிச்சுன்னா ஏர்போர்ட்லயும் போய் ஒரு வீடியோ போட்டுருவோம். பார்ப்போம் எப்படி கிடைக்குதுன்ட்டு. வாங்க, பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எங்க சைடு எக்ஸ் ஒன் தான் வரும். ஸோ எக்ஸ் ஒனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பஸ் வந்தது ஏறி போக வேண்டியதுதான். பார்ப்போம். இங்க வர பஸ் எல்லா பஸ்ஸுமே நம்ம போற ஏரியாவுக்கு போவோம். பட் வந்து நம்ம இறங்கி ஒரு ஒரு